ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜய் வந்து காவேரியை வந்து ஆஃபீஸ் இன்டர்வியூவில் வந்து பிடிச்சிடுவாருங்க. என்னம்மா நீ என் மேலே இருக்கிற கோவத்தில் வந்து நீ எங்கே வேணால் வந்து வேலை கேட்ப வரியா காவேரி? உன் ஆஃபீஸ் அங்கே இருக்குது, நீ அங்கே வா. என் மேலே எந்த கோவம் இருந்தாலும் என்னை அடித்து கூட அடிச்சிடு, இந்த மாதிரிலாம் நீ வராதன்னும் போது அந்த இடத்துல காவேரிக்கு வந்து விஜயை பார்த்தோன்னே ஒரு விதத்தில் வந்து வேறு லெவலில் ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க அம்மா கிட்ட பண்ண ப்ராமிஸ் வந்து காவேரிக்கு வந்து அப்படியே மெமரியில் இருக்கும் போது அந்த இடத்துல காவேரி வந்து சொல்லும், உன்னோட காவேரி வந்து இப்போ இல்லை, நான் வந்து என் வீட்டு அம்மாவுக்கு பொண்ணாக நான் உண்மையாக நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னை வந்து இந்த மாதிரிலாம் தொல்லை பண்ணாதீங்க ப்ளீஸ், உங்களை ரொம்ப பணிவாக நான் கேட்டுக்கிறேன். உங்களோட தேவை எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டேன்ல, இப்போ வந்து உங்களது எதுவுமே என்கிட்ட இல்லை ஆனும் போது அப்போ வந்து சொல்லுவார், என் உயிரே இங்கே நின்று பேசின்னு இருக்கும் போது நீ இன்னும் எதுவுமே கொடுக்கலையே காவேரி, நீ தானே என்னோட சொந்தமேன்ட்டு காவேரி கிட்ட வந்து விஜய்ப்பா வேறு லெவலில் பேசுகிறாருங்க. இந்த ஜோடி ஒன்று சேர்றன்றவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை.